நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று உத்திரம் நட்சத்திரத்தில் நவமி திதியில் வரியான் நாமயோகத்தில் பாலவம் கரணத்தினில் மகத்தான ஆணி மாதம் பிறக்கிறது சூரியன் மிதனம் ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆணி மாதமாகும் உத்தராயணத்தின் கடைசி மாதமாகும் ஆன்மீக சிறப்புகள் கொண்ட மாதம் இதுவாகும் இம்மாத கிரகநிலைகள் என எடுத்துக்கொண்டால் மேசராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துடன் உள்ளார் ரிஷபராசியில் குரு பகவானும் ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இணைந்துள்ளனர் கன்னிராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் உள்ளனர் இம்மாத கிரகப்பயிற்சி என பார்த்தால் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி மிதுனராசியில் ஆட்சி பலம் பெற்ற புதன் பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகிறார் ஆணி மாதம் பதினாறாம் தேதி சனி பகவான் வக்கர பயிற்சி அடைகின்றார் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் கடகராசிக்கும் ஆணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் மேசராசியில் இருந்து ரிசபராசிக்கும் பயிற்சி அடைகின்றனர் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் இம்மாதம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன என்பதனையும் ஏதாவது அசுப பலன் ஏற்பட்டால் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம் கொடுத்த வாக்கை உயிருக்கு மேல் மதிக்கும் ராசி அன்பர்களே இந்த ஆணி மாதம் பணவரத்து திருப்தி தரும் அதே வேளையில் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும் திடீர் கோபம் ஏற்பட்டு அதனால் அடுத்தவர்களிடம் சண்டை உண்டாக நேரலாம் எனவே எதிலும் நிதானமாக இருப்பது அவசியம் வீண் பேச்சை குறைப்பது நன்மை தரும் அடுத்தவருக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிப்பதோ நன்மை தரும் பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது நன்மை தரும் மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது குடும்பத்தில் இருப்பவர்களது நடவடிக்கைகள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்கலாம் நிதானத்தை கடைபிடிப்பது வீண் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும் வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மை தரும் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது பெண்கள் இம்மாதம் வீண் பேச்சை குறைத்துக் செயலில் ஈடுபடுவது வெற்றியை தரும் மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருப்பது நல்லது கலைத்துறையினர் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரலாம் கவனமாக இருக்க வேண்டும் எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும் அரசியல் துறையினர் சிறிய வேலையையும் செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் மாணவர்களுக்கு நட்பு வட்டத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது பாடங்கள் படிப்பதில் ஆர்வம் உண்டாகும் நட்சத்திர பலன்கள் கார்த்திகை நட்சத்திரம் இந்த மாதம் புதியதாக வீடு வாகனம் வாங்கலாம் பழைய வீட்டை சீரமைக்க சிறந்த காலமாகும் மனம் நோகும்படி பேச வேண்டாம் பொழுதுபோக்கான விழாக்களில் கலந்து கொள்வீர்கள் உங்களை விட்டு பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள் ரோஹிணி நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரம் முன்னேற்றமாக இருக்கும் லாபம் இரட்டிப்பாகும் புதிய தொழில் தொடங்கலாம் கூட்டுத் தொழிலில் லாபம் கிடைக்கும் வரவுக்கு தகுந்த செலவை செய்யும் கொள்ளுங்கள் வரி செலுத்துவதில் முறைகளை பின்பற்றுங்கள் வேலையாட்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் மிருக சிரிசம் நட்சத்திரம் இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை குறைவால் மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள் எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் ஏற்படும் வேலை பார்த்து கொண்டே தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும் இடமாற்றம் உண்டாகும் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் தினமும் சுக்கிய சுக்கிரகோரையில் மகாலட்சுமி தேவியை அர்ச்சனை செய்து வணங்க எல்லா செல்வங்களும் சேரும் கடன் பிரச்சனைகள் தீரும் சிறப்பு தொகுப்பு கழுத்தை நெறிக்கும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன ருண ரோக சத்ரு இந்த மூன்றுமே மனிதர்களை மெல்ல கொள்ளும் அதிலும் கடன் பிரச்சனை கவலையை ஏற்படுத்தி மனிதர்களை கலங்க வைத்துக் கொள்ளும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும் ஒருவரின் ஜாதகத்தில் ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தை குறிக்கும் கடன் பிரச்சனையால் இன்றைக்கு பலரும் தற்கொலை செய்து கொள்கின்றனர் சக்கரத்தாழ்வார் அருள் இருந்தால் கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் நீங்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன் கிழமைகளில் சக்கர சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரண்டு முறை வலம் வர வேண்டும் ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் தீர்வதற்கு மனமுருக நம்பிக்கையோடு வேண்டிக்கொள்ள வேண்டும் தொடர்ந்து பன்னிரண்டு வாரங்கள் செய்தாலே கடன் பிரச்சினை தீர்ந்து மன நிம்மதி ஏற்படும் மேசராசியில் பிறந்தவர்கள் தயிரை கொண்டு இனிப்பு பலகாரம் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வர கடன் பிரச்சனைகள் தீரும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று லட்சுமி நரசிம்மருக்கு காய்ச்சிய பசும்பால் அல்லது பானகத்தை பிரசாதமாக வைக்க வேண்டும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்தால் கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளிக்கிழமை என்று பசுவிற்கு மாலை விலையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம் துலாம் ராசிக்காரர்கள் பசும்பாலை சுக்கர ஓலையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக கடன் தீரும் வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபமும் பதினோரு முறை வலம் வந்தும் வழிபட்டால் கடன் தீரும் மிதன ராசிக்காரர்கள் தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும் கடன்கள் நீங்கும் மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு முன் செய்து வரவும் கண்ணீர் ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் உளுந்து தானம் செய்யவும் அதை நீங்கள் உண்ணக்கூடாது மேலும் துளசிக்கு தினசரி நீர் வார்த்து ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெள்ளக்கட்டியை ஓடும் நீரில் விழவும் கடன்கள் கரைந்துவிடும் ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரிக் கொண்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அழிய பிறக்கும் மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் எல்லுரண்டை செய்து பலருக்கு தானமாய் கொடுத்து வர கடன் தொல்லைகள் நீங்கும் கும்பராசிக்காரர்கள் வியாழன் மாலை ஆறு மணிக்கு குங்குமப்பூ சேர்த்த போதாம் கீர் செய்து மகா விஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்து முதலில் தான் அறிந்துவிட்டு பின்பு மற்றவருக்கும் தானமாய் கொடுத்து வர கடன்கள் மலமளவென அடைபடும் தனுசு ராசிக்காரர்கள் செவ்வாய் கிழமைகளில் ஆலய பணிகளுக்கு செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம் மீன ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று மதியமோ இரவோ நோயாளிகளுக்கு சப்பாத்தியை தானமாக கொடுத்து வர கடன்கள் வேகமாக அடைய ஆரம்பிக்கும் குறைந்தது ஒன்பது சப்பாத்திகள் கொடுப்பது நல்லது செவ்வாய் பகவானை மனதார நினைத்துக் கொள்வது நலம் தரும் பௌர்ணமி நாளில் குலதெய்வத்திற்கு படையலிட்டு வழிபடுவது சிறப்பு குலதெய்வ படம் இல்லாதவர்களும் குலதெய்வம் பற்றி தெரியாதவர்களும் ஐந்து முக குத்துவிளக்கை பூஜை அறையில் ஏற்றி வைத்து படையல் போட்டு கற்பூர ஆரத்தி காட்டி கடன் பிரச்சினை நீங்க மனதார வேண்டிக் கொள்ளலாம் இவ்வாறாக ஒன்பது பௌர்ணமிகள் விடாமல் இந்த பரிகாரம் செய்ய கடன் தொலைகள் எளிதாக தீர்ந்துவிடும் கடன் தீர்வதற்கான வழிகளும் கிடைக்கும் இந்த பரிகாரத்தை அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம